அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam கன்சல்டிங் வந்த jathagam தான். திருமணம் எப்போது நடக்கும், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்குமா, இதுதான் வந்து ரெண்டே கேள்வி தான். இந்த jathagam வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து 0.2 டிகிரி, ஒரு டிகிரியில் லக்னம் மாறினா 4 நிமிடம். இப்போ 0.2 டிகிரி அப்படிங்கச்சல ஒரு நிமிஷத்துக்கும் குறைவான ஒரு நேரத்தில் வந்து லக்னம் மாறுது அப்படிங்கிறதுனால சில கேள்விகள் கேட்டு லக்னத்தை கன்ஃபார்ம் பண்ணாமல் பலன் சொல்லக்கூடாது. தயக்க குணம் இருக்குதான்னு கேட்டேன். ஏன்னா லக்னம் வந்து சனியுடைய லக்னம், சனி தொடர்பு கொள்கிறாரு, அந்த டிகிரி நெருக்கத்திலேயே தொடர்பு கொள்கிறாரு, அதனால வந்து தயக்க குணம் இருக்குதா அப்படின்னா ஆமாங்க தயக்க குணம் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, 10ஆம் வீடோட குரு தொடர்பில் இருக்கார்ல, 2 10ஆம் இடங்கள், அதனால வந்து வங்கி சார்ந்த விஷயங்கள் மேலே இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு வந்து நான் வந்து லக்னத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்து பலன் சொன்னேன். 27 வயசு முடிஞ்சு 28 வயசு ஆகுது. பெண்ணுக்கு 27 வயசு வரைக்கும் திருமணம் முடியாததுங்கிறது ஒரு நார்மல் அமைப்பு கிடையாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம், லக்னத்துக்கு 8ஆம் இடம் செவ்வாய் ராகு ரெண்டு பேருடைய தொடர்புகள்லையும் வந்து இருப்பார். அப்படியே 2ஆம் இடத்துல கேது, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்ச சனி, இது போன்ற அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமத அமைப்புகள் வந்து இருந்திருக்குது. இப்போ கரண்ட்ல போய்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர தசையில சுக்கிர புத்தி, சந்திரன் வந்து 7ஆம் அதிபதி தான். அதாவது கும்ப லக்னத்துக்கு செய்யற கெடுதலை வந்து சனியுடைய ரெண்டு வீடுகளுமே அவருக்கு பிடிக்காதுன்னா கூட கும்ப லக்னத்துக்கு கொடுக்குற 6ஆம் அதிபதியாக கொடுக்குற கெடுதலை சனியுடைய மகர லக்னத்துக்கு வந்து அவர் கொடுக்க மாட்டார். சூரியன் வந்து மகர லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வருவார். மகர லக்னத்துக்கு கொடுக்குற கெடுதலை அவர் கும்ப லக்னத்துக்கு கொடுக்க மாட்டார். 7ஆம் அதிபதியாக வர்றதுனால சுக்கிரனுடைய ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் நீச்சபங்க அமைப்புகள்ல இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து திருமணத்தை வந்து சந்திர தசை சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனால கொடுத்துருவாரு. சுக்கிரன் வந்தாலே காதலை கொடுப்பார்ல, யாரையும் லவ் பண்றீங்களான்னு கேட்டேன், ஆமாங்க அப்படின்னாரு. இப்போ இந்த சுக்கிரன் வந்து நீச்சமாகி அவர் வந்து சூரியனால அஸ்தங்க தோஷத்துல இருக்கிறார், அதுக்கு பின்னாடி தான் நீச்சபங்கம். அந்த அமைப்புகள் கூட வந்து தாமத திருமண அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான். காதல் பண்றது வந்து நல்ல விஷயம் தாங்க. இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு, காதல் சார்ந்த விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். 7ஆம் அதிபதி தசையில சுக்கிரனுடைய புத்தியில திருமண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுதான். ஆனா அதே நேரத்துல அடுத்து வர்ற செவ்வாய் தசை ராகுவுடன் இணைந்து நட்பு வீட்டில் இருந்தா கூட பாவத்துவ அமைப்புகள், குருவுடைய அந்த டிகிரி இருக்க பார்வையில அவங்க பெறலை. செவ்வாய் தசை ராகு தசை பாவத்துவ அமைப்புகள்ல இருக்குதுங்களே. ராகுக்கு சூரியனோட வீடு பிடிக்காது, செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். அந்த மாதிரி அமைப்புகள்ல அடுத்தடுத்து நெகட்டிவ் தசாபுத்திகள் நடக்கும்போது நீங்க காதலிக்கிற நபருடைய அந்த ஜாதகம்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவருக்கு நல்ல தசாபுத்தி மேபி இந்த மாதிரி நேரங்கள்ல இருக்காம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் தசை ராகு தசை சுமாரான 8ஆம் இடத்துல இருந்து அந்த 2ஆம் வீட்டு தொடர்பு நெகட்டிவ் அமைப்புகள்ல இருக்கும் பொழுது ஒரு சரியில்லாத முரண்பட்ட ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நல்ல தசாபுத்தி உள்ள பையனா நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிடுறதாங்க என்னுடைய சஜெக்ஷன். ஏன்னா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா தசாபுத்தி அமைப்புகள் அந்த கிரகங்கள் முடிவு பண்ணுற விஷயம். என்கிட்ட நம்பிக்கையோடு வந்து கேட்குறாங்க, நம்ம அட்வைஸ் தான் பண்ண முடியுமா இல்லையா? கிரகங்கள் அது என்ன செய்யணும்னு இருக்குதோ அதை தான் செய்யும், அது வந்து விதிவசம். அந்த அடிப்படையில் வந்து கேட்டாங்க. நீங்கள் வந்து போன 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன், இந்த மாதம் வந்து கரெக்டாக வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க. நான் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக ட்ரை பண்ணலைங்க, நான் அதே மாதிரி ஐடியில் வேலை கிடைக்கும் புதனுடைய சுபத்துவத்தை வச்சு அப்படின்னு சொன்னீங்க. நான் பெருசாலாம் ட்ரை பண்ணல, ஆனால் வந்து வேலை கிடச்சிடுச்சு. அதனால தான் சரி இதையும் லைஃப் சம்மந்தமான விஷயமா இருக்க உங்கள்கிட்டயே கேட்கலாம்னு சொல்லி பண்ணாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலை கிடைக்கிற அமைப்புகள் சந்திர திசையில புதன் புத்தியில சனி அந்தாரத்தில் நான் சொல்லியிருக்கேன் கணக்கு பண்ணி. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புதனுக்கு சனி சஷ்டாஷ்டக அமைப்பில் இருந்தால் கூட சனி 4ஆம் வீட்டில் அமர்ந்து அந்த 10ஆம் வீட்டோட தொடர்பில் இருக்கார். பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் வீட்டோட தொடர்பில் இருக்கும் பொழுதுதான் ஒருத்தங்களுக்கு இந்த வேலை அமைப்புகள் தொழில் அமைப்புகள் போன்றது வரும் அப்படிங்கிறத வச்சு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வேலை கிடைச்சிடுச்சுங்க. ஆனால் அந்த வேலையில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நான் வந்து பேங்குக்கு முயற்சி பண்ணலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக பண்ணுங்க, பேங்குக்கு நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஏன்னா லக்னத்துக்கு 2 10ஆம் இடங்களோட குரு தொடர்பில் இருக்குது. 8ஆம் வீடு சுபத்துவ அமைப்புகள்ல, அதாவது சுபத்துவம்னா முழுமையான சுபத்துவம் இல்லை, செவ்வாய் ராகு பாவத்துவம், அடுத்து குருவுடைய பார்வையில் சுபத்துவம். இந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பிறந்த ஊரை விட்டு இந்த சுபத்துவத்தின் அளவாக கொஞ்சம் நகர்த்துற அமைப்புகள் இருக்கும். மத்திய அரசு சார்ந்த அந்த பேங்க் வேலைக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க, தாராளமாக கிடைக்கும். அது வரைக்கும் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த ஐடி வேலையை விட்டுறாதீங்க. திருமண அமைப்புகள் சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு திருமணமாகிற வயசுல நெகட்டிவ் தசாபுத்தி வர்ற பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல வேலை அமைப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா பெற்றோர்கள் இறுதி வரைக்கும் உங்க கூட வர முடியாது, அவங்களுடைய வயதின் காரணமாக. உடன் பிறந்தவங்க இன்னைக்கு உள்ள நவீன காலத்தில் அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து ரன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதனால யாரையும் நம்பாம சொந்த காலில் நிற்கிறது வேலை தான் வந்து பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லாத்துக்கும் இந்த அட்வைஸை சொல்றது கிடையாது. கல்யாணம் முடிஞ்ச அதுக்கப்புறம் நெகட்டிவ் தசாபுத்திகளை சந்திக்கிற நபர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேலையை எக்காரணம் கொண்டு விட்டுறக்கூடாதுங்க. அதனால இந்த வேலையை விடாதீங்க, முயற்சி பண்ணுங்க. இப்போ அந்த பேங்க் வேலை உறுதியாக கிடைக்கணும்னா அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகள் இருக்கணும். அந்த மாதிரி இல்லாத அமைப்புகள்ல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இதை விடுங்க அப்படின்னு வந்து நான் சொன்னேன். 8ஆம் இடத்துல செவ்வாய் ராகுவோட இணைஞ்சிருக்காது. ராகு தோஷமான ராகு தோஷம் தான். தசை நடப்புல வரலைன்னா பிரச்சனை இல்லை, இல்லை குரு நெருக்கமான டிகிரியில பார்த்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் நெகட்டிவ் அமைப்புகள் கொடுக்க தான் செய்யும். ஆனால் கிரகங்கள் அது செய்கிற விஷயத்தை தான் செய்வாங்க. என்ன சொன்னாலும் அந்த காதலிக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து மேக்சிமம் வந்து இவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை வந்து கிரகங்கள் வந்து அமைச்சு கொடுக்கும். என்ன இருந்தாலும் ஒரு சகோதரி அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வணங்குற அந்த ஈசனை வந்து வேண்டிக்கிறேன். ஜோதிடம் உண்மையோ பொய்யோ அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அதிக நாலேஜ் வந்து இருக்கணுங்க. குறிப்பாக வந்து புதன் வந்து வலுத்திருக்கணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, கணித அறிவு, கம்ப்யூட்டர் அறிவு, இது சார்ந்த விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஒரு ஆர்வத்தை வந்து புதன் தான் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த அந்த யோகா சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏகப்பட்ட சித்தர்கள் கண்டுபிடிச்ச அந்த மூலிகைகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இப்பவும் நடைமுறையில் வேற வேற கண்ட்ரீஸில் இருக்க தாங்க செய்யுது.
நவகிரகம் இத்தனை கிரகம் தான் இருக்குது, இப்படி தான் சுழலுது, சூரியன் மையமாக இருக்கிறது, இத்தனை விஷயத்த வெளிநாட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழர்கள் வந்து கோயிலே வந்து வச்சுட்டாங்க. இந்த ஒளி கலப்புகளில் சூரியன் ஒரு ஒளியை விடுறாரு, சந்திரன் ஒரு ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணி இது பண்ணுது, சனி, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உள்ள அந்த ஒளித்தன்மை வந்து ஒரு மிக்சிங்கில் வரும் பொழுது பூலோகத்தில் உள்ள அந்த உயிரினங்கள் பிறப்பெடுக்கிறதுல அதில் ஏதோ ஒரு மாற்றத்தை வந்து அது நிகழ்த்துது அப்படிங்கிறத ஏதோ ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, ஒரு விஞ்ஞான அறிவு கொண்ட நம்ம சித்தர்கள், தெய்வம் அப்படிலாம் போக வேண்டாம், அந்த ஒரு மிகப்பெரிய புத்திசாலி இதை வந்து கணிச்சிருக்காரு. இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க மேட்ச் பண்ண வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. இன்னும் முற்றுப்பெறாத கலை தான், இன்னும் வந்து புதுசு புதுசான விடயங்களை தேடி அலையக்கூடிய கலை தான். இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் அழிஞ்ச மாதிரி இதுவும் வந்து ஏடுல ஏதானே எழுதி வச்சாங்க, முக்கியமான சில குறிப்புகள் வந்து அழிஞ்சு கூட போயிருந்திருக்கலாம். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞானிக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அதை வந்து அருளலாம், அவங்களுக்கு வந்து அனுமதிக்கப்படலாம் இது தெரியறதுக்கு. அந்த மாதிரி அடிப்படையில் வந்து இப்போதைக்கு நெகட்டிவ் தசாபுத்திகள் நடந்ததுன்னா நம்ம என்னங்க செய்யலாம், வாழ்க்கை வளர்ந்தானா அப்போ எதுக்கு நம்ம எதுக்குன்னா, அப்படி இல்லாமல் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகள் மூலியமாக ஓரளவு உங்களை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய இது. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து நெகட்டிவ் தசாபுத்திகள் நடக்கிற நபர்கள் வந்து கிரகங்கள் ஆசையை தூண்டி விட தான் செய்யும். ஆன்லைன் மோகத்தில் எதுலையாவது பணம் சம்பாதிச்சிடலாமா, இந்த மாதிரி நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கேன். பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, சம்பாதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க அமைதியாக இருந்தாலே லட்சக்கணக்கான பணங்களை மாதந்தோறும் காப்பாற்றி கொள்ள முடியும். ஆனால் ஏதாவது செஞ்சே தீர்வுங்கிற அடிப்படையில் இந்த கிரகங்களை அவங்கள புஷ் பண்ணி மிகப்பெரிய கோடிகளை வந்து நஷ்டமாக்குற நபர்களையும் எனக்கு வந்து தெரியும். என்கிட்ட கன்சல்டிங் வராங்க, 5 கோடி ரூபா நஷ்டமாயிட்டு 10 கோடி ரூபா நஷ்டமாயிட்டு இப்படிலாம் வருவாங்க. அதுக்கு காரணம் வந்து கிரகங்கள் தான். இதை நான் வந்து மனிதர்கள் வந்து உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய லைஃப்பை அமைச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதை விட்டுட்டு இது வந்து பொய் இது அப்படின்னா அது வந்து உங்களை நீங்களே வந்து முட்டாளாக்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல டாப்பிக்கில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.